பாஜகவில் இணைந்த இரண்டே நாளில் பாஜகவிலிருந்தும் விலக முடிவு. vijayatharani எடுக்கும் அதிர்ச்சி முடிவு. காங்கிரஸிலிருந்து விலகி தப்பு செய்து விட்டேன் என்று புலம்பல். அதாவது, பாஜகவில் இணைந்த காங்கிரஸ் எம்எல்ஏ vijayatharani தனது பதவியை ராஜினாமா செய்த நிலையில் அவரது தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு கெஜெட்டில் வெளியிட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகிய விளவங்கோடு தொகுதி எம்எல்ஏவான vijayatharani அவர்கள் பிப்ரவரி 24ஆம் தேதி டெல்லி சென்று மத்திய அமைச்சர் எல். முருகன் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார். இதனையடுத்து எம்எல்ஏ பதவியை இவர் ராஜினாமா செய்தார். அதற்கான கடிதத்தை சபாநாயகர் அப்பாவுக்கும் அனுப்பி வைத்தார். இந்த கடிதம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் அப்பாவு அவரது ராஜினாமா கடிதம் ஏற்கப்படுவதாக அறிவித்தார். vijayatharani முறைப்படி ராஜினாமா கடிதம் அனுப்பியுள்ளார் என்றும், என்னை தொலைபேசியில் அழைத்து எம்எல்ஏ பதவியிலிருந்து விலகுவதாக தெரிவித்தார் என்றும், கடிதத்தை ஆய்வு செய்ததில் முறையாக vijayatharani பதவி விலகல் கடிதம் கொடுத்துள்ளார் என்றும், எனவே இவர் பதவி விலகலை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றும் தெரிவித்திருந்தார். மேலும் இதுகுறித்த ஆவணங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கப்படும், பிறகு முறைப்படி விளவங்கோடு காலியாக இருப்பதாக அறிவிக்கப்படும் என்றும் கூறியிருந்தார். இந்த நிலையில் விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி ஜனவரி 24ஆம் தேதியிலிருந்து காலியானதாக அறிவிக்கப்பட்டு அதற்கான அறிவிப்பு அரசு கெஜெட்டிலும் வெளியிடப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் பாஜகவில் இணைந்த vijayatharani தற்போது அதிருப்தியில் இருப்பதாகவும், பாஜகவில் இணைந்ததற்கு இப்போது வேதனைப்படுவதாகவும், ஆனால் அதை வெளியே சொல்ல முடியாமல் தவித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. பாஜகவில் இணையும் போது இவருக்கு ஆகா ஓகா என்று வரவேற்பு இருந்துள்ளது. ஆனால் பாஜகவில் இணைந்ததற்கு பிறகு இவரை பாஜக மேலிடம் கண்டுகொள்ளவில்லை என்றும், அதனாலேயே இவர் மனமுடைந்து போயுள்ளதாகவும் தெரிகிறது. இதனால் இவர் இப்போது பாஜகவிலிருந்தும் அதிரடியாக விலக முடிவெடுத்துள்ளார் என்ற செய்தி வெளியாகியுள்ளது. ஆக மொத்தம் அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாட்டம் ஆகிவிட்டது இவரின் நிலைமை என்று அரசியல் வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்பட்டு வருகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, விஜயதாரணியின் இத்தகைய நிலைமையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.